தலித்து விடுதலைக்கு தலித்துக்களால் மட்டும் முடியாது, தலித்து அல்லாதோர் தலித்துடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஜனநாயக சக்திகள், தோழமை சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைந்தால்தான் அது ஒரு சிறப்பாக அமையும். அதை அவர் உணர்கிறார், ஆகையால் வருகிறார். அவருக்கு அதற்காக பொறுப்பு தரப்படுகிறது. இந்த பொறுப்பு கொடுத்தனால பல பருப்புகளுக்கு இப்ப தூக்கமே இல்லையா. அது மட்டுமல்ல, இன்னும் முக்கியமான ஒரு செய்தி சொன்னோம்னா எல்லாமே உளவுத்துறைங்க, இந்திய உளவுத்துறை சொன்ன ரிப்போர்ட்டுங்க. அதனாலதான் அவங்க போற அரண்டு போய் இருக்கிறாங்க.
இல்ல சார், நீங்க புதிருக்கு மேல புதிர் போறீங்களே, என்ன சொல்ல வர்றீங்க?
அதாவது இப்ப பொது தொகுதி ஒண்ணு நாங்க கேட்டுக்கிருக்கோம், நீங்க பாத்தீங்களா? பொது தொகுதி தாங்க விடுதலை சிறுத்தைகளுக்குன்னு.
ஆமா. ஆமா.
பொது தொகுதியில் எழுச்சி தமிழர் நிற்க போகிறார். செய்திங்க, சாதாரண செய்தி இல்ல.
என்ன சார் சொல்றீங்க?
அதற்கு வந்து தளபதி ஸ்டாலினும் ஆறுதல் வழங்கி கொண்டிருக்கிறார்.
இல்ல இது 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 புதுசா இருக்கே. இல்ல சார்.
இவ்வளவு மக்கள் திரட்சி உள்ள ஒரு தலைவன், இன்னமும் தளபதி ஸ்டாலினோடு மிக நெருக்கமாக இருக்க ஒரு தலைவன், இன்னும் கொள்கை கோட்பாடோடு இணைந்திருக்கின்ற ஒரு தலைவன், இவர்கள் சேரும் பொழுது ஒரு வலுவான ஒரு அரசியலை இவர்கள் முன்னெடுப்பார்கள். வெறும் தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே முன்னெடுப்பார்கள். அவர் வந்து நேரடியாக இணைகிறாருங்க. அப்ப ஒரு பொலிட்டிக்கல் மேனேஜ்மெண்ட், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியில் இருந்த ஒரு மனிதன் நேரடியாக எங்களிடம் வந்து இணைந்த நாள் இந்த சங்கி பயல்களுக்கும் அந்த தாடிக்கும் இந்த தாடிக்கும் தூக்கம் வரவில்லை. இதுதான் யதார்த்தம். ஏன் நாக்பூர்ல இருக்க ஹெட் குவார்டர்ஸே பயந்து போயிட்டாங்களாம்ங்க.
ஓ.
ஒருவேளை கற்பனைக்கு தான் சொல்றேன், ஒருவேளை அந்த ஐபேக் நடத்திய அவரே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்திருந்தால் எப்படி இருக்கு? பிரதமரா கூட ஆகலாம்ங்க தளபதி ஸ்டாலின் அவர்கள். யோசித்து பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க.
அது உண்மைதான் சார். ஆனா இல்ல அந்த அளவுக்கு சொல்லணுமா என்ன?
இல்ல, அவ்வளவுக்கு நுட்பம் தெரிந்திருக்குல்ல. அவர் எங்கெல்லாம் வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி மேனேஜ்மெண்ட் பொலிட்டிக்கல் பண்றாரு, அங்கெல்லாம் வெற்றி பெற்று இருக்குது. நம்ம தாடி ஆயிரம் தான் நம்ம தாடி இல்ல, நம்ம அண்ணன் தாடி. அவர் என்ன சொல்ற, அவன் துரைமுருகன் என்ன saattai duraimurugan, அவன் பேசுற எனக்கு சம்மந்தம் இல்ல, அவன் ஏதோ பைத்தியக்காரத்தனமா பேசுறான், அண்ணன் எது செஞ்சாலும் முறையா செய்வாரு, அது அவரோட சொந்த கருத்துன்ற. சொந்த கருத்துன்னா அவனே கட்சியில வச்சிருக்கிற, தூக்கி விடு.
இந்த மாதிரியான விடுதலை சிறுத்தைகள் வலுப்பெறுவதில் மற்ற கட்சிகள் பிஜேபி குறிப்பாக நாம் தமிழரும் அண்ணாமலை தாடியும் seeman இன் தாடியும் தான் சொல்ல வரீங்களா?
கரெக்டா பாயிண்ட புடிச்சிட்டீங்களே பாருங்க, கரெக்டா புடிச்சிட்டீங்களே, அதே பாயிண்ட்.
நீங்க சொல்ல வரீங்க.
அதாவது
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விடுதலை சிறுத்தை கட்சியின் இளைஞரணி செயலாளர் திரு sangathamizhan அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
2-3 நாட்களா பாத்தீங்கன்னாக்க உங்க கட்சி சார்ந்த, அதுவும் குறிப்பாக உட்கட்சி சார்ந்த விவகாரம் தான் இணையதளங்கள்ல பெரும் பேசும் பொருளா இருக்கிறது. பார்த்திருப்பீர்கள். ஆதவ் அர்ஜுன் வந்து பாத்தீங்கன்னா பணத்துக்காக கொடுத்துருக்கீங்க, கட்சியே விலை போயிருச்சு, திருமாவே விலை போயிட்டாரு, 50 கோடி அப்படி இப்படின்னு ஒரு பெரிய பூதாகரமான சர்ச்சைக்குள்ளா இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள். என்ன நடக்குது உண்மையிலே? அங்க நடப்பது என்ன? அரசியல் மாற்றமா அல்லது இவர் சொல்வது குற்றச்சாட்டுகள் கொஞ்சம் உண்மை இருக்கிறதா?
எங்கள் தலைவரை விலை கொடுத்து வாங்குவதற்கு இன்னமும் யாரும் பிறக்கவும் இல்லை, இனி பிறக்க போறதும் இல்லை. அதை முதல்ல தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். விலக்கி போகக்கூடிய தலைவன் எழுச்சி தமிழர் அல்ல. விலக்கி போகக்கூடிய கோட்பாடு தலித்தியம் அல்ல. விலக்கி போகக்கூடிய கோட்பாடு திராவிடம் அல்ல. இன்னமும் சொல்ல போனா விலக்கி போகாத கோட்பாடு அம்பேத்கரியம். அப்ப அந்த கோட்பாடுகளை எல்லாம் உள்வாங்கி களமாடக்கூடிய நாங்கள் ஏதோ விலை போயிட்டோம் அப்படின்னு பேசுறாங்கன்னா வைத்தறிச்சலுங்க. அவனுக்கு வைத்தறிச்சலாகி பேதி போகுதான், அதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பேதியா போய்கிட்டு இருக்கா. என்னன்னா இப்ப ஒரு தொண்டர்கள், போராளிகள், மக்கள் திரள், இது எல்லாமே விடுதலை சிறுத்தையில வலிமையா இருக்குன்னு எதிராளிகளுக்கு கூட தெரியும். எதிராளிகள் தலகால இருந்தாலும் கூட அவங்களால ஒரு மாநாடு நடத்த முடியாது. மாநாடுக்கு வந்து பிரியாணியை வாங்கி கொடுத்து, குவாட்டரை கொடுத்து, பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு 1000 1000 ரூபாய் கொடுத்தா கூட பாதியில போய் பேசிட்டே இருக்குன்னு போயிடுறாங்க. இந்த நட்டாவா நொட்டாவா ஒருத்தர் வந்து காரைக்குள்ள பேசிட்டே இருந்தாரு, ஆள் பிறட்டு போயிட்டே இருக்கிறேன். இங்கிட்டு பார்த்தோம்னா வேலூர்ல வந்து நம்ம மோடி தாத்தா பேசிக்கிறாரு, அவன் போடுறேன். அமித்ஷா பேசினாலும் ஓடி போயிடுறாங்க. அவன் இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இப்படி போய்கிட்டே இருக்கே, கட்சி ஏற்கனவே பயங்கரமா வலிமையா வந்து அவங்க மக்கள் திரள் இருக்கு. ஏன்னா இப்ப மாநாடு கூட இதுல நடத்துனாங்க திருச்சியில. திருச்சியில வந்த மாநாட்டை பார்த்து அவன் கதி கலங்கி போயிட்டேன். இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில ஒரு ஸ்ட்ராட்டஜி மேனேஜ்மெண்ட், பொலிட்டிக்கல் ஆய்வாளர், பொலிட்டிக்கலை பற்றி நல்லாக முழுமையாக ஆய்ந்து அறிந்து உணர்ந்தவர். அதுக்காக களத்துல நான் சொல்லல, தேர்தல் களத்துல நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? இவர் அவர் ஒன்றும் பெரிய போராளி பெரிய அப்படி இப்படின்னா ஒன்றும் சொல்ல, அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சு அவர் வந்து ஐபேக்ல யார் எவருன்னு சொல்றது உங்களுக்கு புரியுதா? உயரமா ஒருத்தர் வந்திருக்காரு, உயர அப்ப அந்த ஐபேக்ல இருந்து சில கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி வேலை பார்த்திருக்கிறார்.
பிரசாந்த் கிஷோர்
அவர் இன்னைக்கு நம்ம கட்சியில வந்து பொறுப்புல சேர்ந்ததுமே இவங்க பயந்து போயிட்டாங்க. ஆஹா, நம்ம ஏதோ அங்க என்னங்க.
என்ன இல்ல 50 கோடிங்கிறது உண்மை இல்லையா? அவரு இதுல சேர்றதுக்கு காரணமே பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி உள்ள வந்தோடனே கட்சி பலம் பெறுமா என்ன?
ஆமாங்க. அதாவது இப்ப என்ன அவங்களுடைய எண்ணம் என்னன்னா, மக்கள் சக்தி உள்ள ஒரு மாபெரும் கோட்பாட்டு தலைவனோடு சேர்ந்து தேர்தல் அரசியலை முழுமையாக உள்வாங்கி இருக்கின்ற ஒருத்தர் வரும் பொழுது, அப்ப ரெண்டு இணையும் பொழுது அது ஒரு பெரிய மாபெரும் வெற்றியா அமையும்ல. இப்ப எங்களுக்கு வந்து இன்னமும் எங்களுக்கு தேர்தலை பத்தியே தெரியாதுங்க. இன்னமும் வந்து இந்த முகவர்கள், அங்க பூத்து கமிட்டி, அங்க போறது, ஓட்டை வாங்குறது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நான் தான் ஓப்பனா சொல்றேன்ல. இப்ப நாங்க இது வரைக்கும் 4 எம்எல்ஏ ஜெயித்திருக்கலாம், 2 எம்எல்ஏ தோத்து போனது கூட என்ன காரணம்ன்றீங்க? ஒழுங்கா பூத்து கமிட்டி ஒழுங்கா போடலைங்க. நான் தான் சொல்றேன்ல, வன்னியரசு தோத்ததுக்கும் சரி, இல்ல அவர் பேருனா கௌதம சன்னா தோத்ததுக்கும் காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க? பூத்து கமிட்டியை ஒழுங்கா வந்து எங்களால போட தெரியவில்லை. எல்லாத்துக்குமே ஒரு சயின்ஸ் இருக்குல்ல, எல்லாத்துக்குமே ஒரு பயிற்சி இருக்குல்ல, அதை படிச்சுட்டு வந்திருக்கிறாரு. யாரு? நம்ம அர்ஜுன், ஆதவ் அர்ஜுன் வந்திருக்கிறாரா? அதை பார்த்துட்டு இவங்களுக்கு வந்து அது குறிப்பா இங்க பாருங்க, எதிர்த்து விமர்சனம் பண்றது ரெண்டே குரூப்பு தாங்க. ஒண்ணு சங்கி குரூப்பு, அண்ணாமலையுடைய தலைமையிலங்கிற சங்கி குரூப்பு. இன்னொன்னு வந்து நான் சங்கி இல்ல சங்கி இல்லைன்னு பாரு, ஆனா அவர்தான் சங்கி. யாரை சொல்றேன்னு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இப்ப கூட தாடி எல்லாம் வளர்த்திருப்பாரு, அதுக்கு மேல ரொம்ப விளக்கம் கொடுக்க முடியாது. ரெண்டு பேர் தமிழக அரசுல தாடியோட தெரிவாங்க. என்னன்னா சோக கதை, ஐயோ நம்ம கதையா முடிச்சுட்டாங்களே அப்படின்னு. யார என்ன சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன், கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்ப அவ
என்ன சொல்ல வரீங்க? இப்ப நான் நேரடியாக கேட்கிறேன், என்ன சொல்றீங்க? இந்த மாதிரியான விடுதலை சிறுத்தைகள் வலுப்பெறுவதில் மற்ற கட்சிகள் பிஜேபி, குறிப்பாக நாம் தமிழரும் அண்ணாமலை தாடியும் சீமானின் தாடியும் தான் சொல்ல வரீங்களா?
கரெக்டா பாயிண்ட புடிச்சிட்டீங்களே பிரதர், கரெக்டா புடிச்சிட்டீங்களே, அதே பாயிண்ட். அதாவது ஆனா அவர் சொல்றாரு,
நீங்க சொல்ல வர்றது புரியுது இல்ல, அது சரியா முறையா?
இல்ல அவர் சொல்றாரு நான் இல்ல நான் இல்ல, அது உள்கட்சி மேட்ரு. யாரு? நம்ம தாடி, நம்ம தாடி 1000 தான் நம்ம தாடி இல்ல, நம்ம அண்ணன் தாடி. அவர் என்ன சொல்றாரு, அவன் துரைமுருகன் என்ன saattai duraimurugan, அவன் பேசுற எனக்கு சம்மந்தம் இல்ல, அவன் ஏதோ பைத்தியக்காரத்தனமா பேசுறான், அண்ணன் எது செஞ்சாலும் முறையா செய்வாரு, அது அவரோட சொந்த கருத்துன்ற. சொந்த கருத்துன்னா அவனே கட்சியில வச்சிருக்கிற, தூக்கி விடு. இப்ப நாங்களா வந்து உன்னை விமர்சனம் பண்ண எங்க தலைவர் கூப்பிட்டு சொன்னாரு, ஏ இனிமே பேசக்கூடாதுப்பா அப்படின்னு என்னைய சொன்னாரு, நம்ம மாலினை சொன்னாரு, நம்ம வன்னியரசு சொன்னாரு. நாங்க அமைதியாயிட்டோம் இல்லைங்க. இவன் என்னமோ வந்து பக்கத்துல இருந்து விளக்கு பிடிச்ச மாதிரி 50 கோடிக்கு வித்து விட்டார், 100 கோடிக்கு வித்து விட்டாருன்னு பைத்தியக்காரன் சொல்றானா, அப்ப இது வந்து உண்மையிலேயே அந்த தாடிக்காரருடைய வேலையா? நான் தெரியாம தான் கேட்கிறேன், தாடிக்காரன் வேலையா? அப்ப
seeman என்ன சொல்றாரு சார்? seeman இல்லைன்னு சொல்லிட்டாருல்ல, நான் என் கட்சிக்காரன் சொன்னா கூட தப்பு, அது அவங்க உட்கட்சி விவகாரம், அண்ணன் Thiruma சொன்னது சரிதான் சொல்லிட்டாருல அவரு.
அவன் சரிதான் சொன்னாருன்னா அப்ப அவன் சொன்னதை என்ன அழிச்சிடுறதா வெள்ளை பேப்பர்ல வச்சு? நான் கேட்கிறேன், அப்ப சொன்னவன் மேல நடவடிக்கை எடு.
அழிச்சு வர்றது புரியுது.
அது வந்து தேவையில்லாம உனக்கு நல்லா தெரியும், யார் எங்க தாடிக்காருக்கு நல்லா தெரியும் எழுச்சி தமிழ் எப்படிப்பட்டவர், எவ்வளவு நேர்மையானவர், எவ்வளவு ஒழுக்கம் சார்ந்தவர், இந்த மக்களுக்காக தொடர்ந்து எப்படி பணியாற்றுறார் என்பது நேரடியாகவே அவருக்கு தெரியும். ஏங்க காசுதான் முக்கியம்னா பிஜேபியோட நாங்க வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட்டணி வைக்கிறது எவ்வளவு நேரம் ஆக போகுதுன்னு ஓப்பனாவே பேசுறது, என்ன மறைச்சு பேசுறது ஒண்ணும் இல்ல. இன்றைக்கு அரசியல் எல்லாருக்கும் எல்லாம் தெரியுது. காசு கொடுத்தா தான் ஓட்டு போடுறேன், அப்ப எல்லாருக்கும் எல்லாம் தானே தெரியும். அண்ணன் பொன்னார் வந்து நான் துபாயில் இருக்கும் பொழுது நேரடியாக என்னிடம் அழைத்து பேசினார். ஏன்பா உங்க தலைவர் இப்படி இருக்கிறாரு, வர சொல்லுப்பா, வந்து கட்சியில சேர்ந்தாரா நாங்க ஒரு மினிஸ்டர் பதவியை கொடுப்போம், கட்சினா கூட்டணியில் சேர சொல்லுப்பா, மினிஸ்டர் பதவி கொடுப்போம். டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி எங்க கூட்டணி இல்லையா ஒரு காலத்துல அப்படின்னு அவர் விளக்கம் கொடுக்குறாரு. நாங்க இன்னைக்கு தலித்து மக்கள் நிறைய பேர் நாங்க உருவாக்கி இருக்கிறோம், அவர் சொன்ன கருத்துங்க. ஆனா எங்க தலைவர் என்ன சொன்னாரு?
ஓகே.
நட்பு என்பது வேறு, கூட்டணி என்பது வேறு, அது தவறான கருத்து, நாங்க வரவில்லை, வர மாட்டோம். ஏங்க 50 கோடின்றாங்களே, நாங்கள் அங்கு சென்றிருந்தால் 5000 கோடிக்கு நாங்கள் அதிபதியாக இருப்போம். sangathamizhan கூட மினிஸ்டரா இருப்பாரு. அவ்வளவு வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்யுது, இல்லை இல்லாமல் இல்லை.
ஆமா.
ஆனால் எங்களுக்கு பெரியாரியத்தையும் இன்னும் சொல்ல போனா தந்தை பெரியார் ஒரு ஆள் வேணாமாங்க, அளவுகள் பத்தாதாங்க. ஏங்க அவற்றை இல்லாத செல்வமா, அவற்றை இல்லாத கம்பீரமா, அவற்றை இல்லாத கருத்தா என்னைக்காவது காம்ப்ரமைஸ் ஆயிருக்காரு அவர் வாழ்ந்த காலத்தில்? அவருக்கு எத்தனை நேரம் வந்து வலை போட்டாங்களே, வரலாறு படிச்சவங்களுக்கு தெரியும். ராஜாஜி எத்தனை முறை வந்து அவர் அழைத்து இழுத்தார்ல. ஏன் திராவிட முன்னேற்ற கழகமே அந்த காலத்துல இழுத்தாங்கல்ல. ஆனா இருந்தாலும் அவர் கொள்கை கோட்பாட்டுல சரியா இருந்தார்ல, நட்பு கழகமாக இருந்தாலும் தவறு செய்தார், தண்டித்தார்ல, கேட்டார்ல, தடியை வைத்து அடித்தார்ல. அந்த பரம்பரையில் வந்ததுதான் விடுதலை சிறுத்தைகள். அவற்றின் கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கியவர்தான் எழுச்சி தமிழர். அப்புறம் ஏங்க நம்ம புரட்சியாளர் அம்பேத்கர் எடுத்துக்கிறீங்க, அம்பேத்கர் சட்ட அமைச்சரா இருக்கிறாரு, தூக்கி கிழிச்சு எறிந்து முகத்துல போட்டு வர்றாருல. வேணாம்டா உங்க அமைச்சர் பதவி. என் மக்களுக்கு, எங்கள் பெண்களுக்கு, பெண்களுக்கான சமமான உரிமையை வழங்க முடியவில்லை, இன்னமும் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு வழங்க முடியவில்லை, அப்ப எனக்கு தேவையான தூக்கி போட்டு வர்றாருல. அந்த பரம்பரையில, அந்த கொள்கையில, அந்த கோட்பாட்டுல வந்தவங்க ஒரு 50 கோடி 100 கோடிக்கு நாங்க வந்து சரண்டர் ஆயிருவோமா? இல்ல கேட்கிறேன், தெரியாம தான் கேட்கிறேன். இது சும்மா அடிச்சு விடுறாப்புலங்க.
அப்ப ஆதவ் அர்ஜுனன் அவர்கள் வந்து பணத்துக்காக சேர்க்கப்படவில்லை என்றால் அப்ப எதற்காக சேர்க்கப்பட ஒரு கேள்விக்கு அவருக்கான அரசியல் தகுதி என்ன இருக்கு?
அதாவது உங்களுக்கு ஒரு வரலாறு சொல்றேன். இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்து மட்டுமல்ல, இதற்கு முன்னால் மோடி வெற்றி பெற்றிருக்கிறார். மோடி மட்டுமல்ல, ஆந்திரா, தெலுங்கானா இதில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் அரசியல் அந்த நுட்பங்களை அறிந்த ஐபேக் என்ற ஒரு அமைப்பு செயல்பட்டுச்சு.
ஆமா, மறுக்க
செயல்படலையா? திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டுச்சுல. அது எதுக்கு செயல்பட்டுச்சு? அது பேமெண்ட், பணம்.
ஆமா.
அதுக்கு அவங்க வேலை பார்த்தாங்க. ஒரு தொழில் முறையில் அவர்கள் சில கருத்துக்களை சொன்னார்கள். ஒருவேளை கற்பனைக்கு தான் சொல்றேன், ஒருவேளை அந்த ஐபேக் நடத்திய அவரே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்திருந்தால் எப்படி இருக்கு? பிரதமரா கூட ஆகலாம்ங்க தளபதி ஸ்டாலின் அவர்கள். யோசித்து பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க.
அது உண்மைதான் சார். ஆனா இல்ல அந்த அளவுக்கு சொல்லணுமா என்ன?
இல்ல அவ்வளவுக்கு நுட்பம் தெரிந்திருக்குல்ல. அவர் எங்கெல்லாம் வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி மேனேஜ்மெண்ட் பொலிட்டிக்கல் பண்றாரு, அங்கெல்லாம் வெற்றி பெற்று இருக்குது. இன்னைக்கு மோடி வந்து இவ்வளவு பெரிய ஒரு இடத்திற்கு வந்ததுக்கு காரணம் அவரது அப்படின்னு சொல்றாங்களே, நாங்க சொல்லல, அவங்களே சொல்றாங்களே. அப்ப அந்த கருத்துக்களை உள்வாங்கி அவரிடமிருந்து பயிற்சி பெற்றவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுன். அவர் வந்து எங்க கட்சிகளுக்காக வேலை செய்தார். ஐபேக் மாதிரி அவர் வந்து VOC, voice of common அப்படின்னு வச்சு வேலை செய்தார். ஆனா குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு எங்க தலைவருடைய அணுகுமுறை, எங்க தலைவருடைய பழக்க வழக்கம், எங்க தலைவருடைய கோட்பாடுகள், கொள்கைகள் அவரை உள்வாங்குகிறார். ஏன்னா அவர் இளமையிலேயே வறுமையை சந்தித்தவர், இன்னும் தாய் தகப்பனை இழந்தவர் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப அவருடைய துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது இதற்கு ஒரே வடி ஒரு ஒரு நல்ல நிகழ்வு எதுவா இருக்கும் என்றால் அது எழுச்சி தமிழோடு அரசியல் அதிகாரத்திற்காக இணைந்தால்தான் சரியா இருக்கும் என்று அவர் வந்து நேரடியாக இணைகிறாருங்க. அப்ப ஒரு பொலிட்டிக்கல் மேனேஜ்மெண்ட், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியில் இருந்த ஒரு மனிதன் நேரடியாக எங்களிடம் வந்து இணைந்த நாள் இந்த சங்கி பயல்களுக்கும் அந்த தாடிக்கும் இந்த தாடிக்கும் தூக்கம் வரவில்லை. இதுதான் யதார்த்தம். ஏன் நாக்பூர்ல இருக்க ஹெட் குவார்டர்ஸே பயந்து போயிட்டாங்களாம்ங்க.
ஓ,
உளவுத்துறை ரிப்போர்ட் திருச்சியில் நடந்த அந்த மாபெரும் மாநாட்டை பார்த்துட்டு ஏன் எப்படா அவ்வளவு பேரை கூட்டுறாங்க, இது வரைக்கும் இந்தியாவிலே இப்படி கூட்டம் கூடினதே இல்லையே. ஏன்னா அந்த கூட்டத்தில் எதை வச்சு எடுக்கிறாங்கன்னா அங்க இருக்கிற அந்த இது நம்ம இது இருக்கு பாத்தீங்களா, போனுடைய அந்த இது வருது பாத்தீங்களா, அந்த சிக்னல் வருது பாத்தீங்களா, அதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க எத்தனை மொபைல் அங்க இருந்துச்சு, அப்ப எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, அப்ப 10 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் அங்கு கூடியிருக்கிறார்கள் என்ற செய்தியை இந்திய உளவுத்துறையை அறிந்து RSS கும்பல், எது நாக்பூர் கும்பல், அந்த கும்பலை மிரண்டு போயிருக்கிறாங்க. அந்த மிரட்டலான இந்த காலகட்டத்தில், மக்களுடைய சக்தி உள்ள இந்த காலகட்டத்தில் ஒரு அறிவு சார்ந்த, ஒரு பொலிட்டிக்கலை முறையாக படித்த, ஒரு ஸ்ட்ராட்டஜியை அறிந்த ஒருவன் சேரும் பொழுது இவர்களுடைய அரசியல் அதிகாரம் எங்கெல்லாம் போகும்னு ஒரு பயம். சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க.
ஒருவேளை நீங்க வந்து பிரசாந்த் கிஷோரே வந்து கட்சியில இருந்தா என்ன மாதிரி இருக்குன்ற பிரமிப்புல ஏற்படுத்துறீங்க. நான் மாற்றிட்டு சொல்ல வரல. அப்ப சமூக வலைத்தளங்களை தொடர்ந்து பரப்பப்படுது இல்ல அல்லது பேசப்படுது இல்லையா? 50 கோடிங்கிற விஷயத்த நம்ம அட்ரஸ் பண்ணா போக முடியுமா? அப்ப என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரீங்க?
அதாவது இது எல்லாமே இந்திய உளவுத்துறையுடைய ஒரு பிரச்சார உத்திங்க. இவ்வளவு மக்கள் திரட்சி உள்ள ஒரு தலைவன், இன்னமும் தளபதி ஸ்டாலினோடு மிக நெருக்கமாக இருக்க ஒரு தலைவன், இன்னும் கொள்கை கோட்பாடோடு இணைந்திருக்கின்ற ஒரு தலைவன், இவர்கள் சேரும் பொழுது ஒரு வலுவான ஒரு அரசியலை இவர்கள் முன்னெடுப்பார்கள். வெறும் தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே முன்னெடுப்பார்கள். அது மட்டுமல்ல, இன்னும் முக்கியமான ஒரு செய்தி சொன்னோம்னா எல்லாமே உளவுத்துறைங்க, இந்திய உளவுத்துறை சொன்ன ரிப்போர்ட்டுங்க. அதனாலதான் அவங்க போற அரண்டு போயிருக்கிறாங்க.
இல்ல சார், நீங்க புதிருக்கு மேல புதிர் போறீங்களே, என்ன சொல்ல வரீங்க?
அதாவது இப்ப பொது தொகுதி ஒண்ணு நாங்க கேட்டுக்கிருக்கோம், நீங்க பாத்தீங்களா? பொது தொகுதி தாங்க விடுதலை சிறுத்தைகளுக்குன்னு.
ஆமா, ஆமா.
பொது தொகுதியில் எழுச்சி தமிழர் நிற்க போகிறார். செய்திங்க, சாதாரண செய்தி இல்ல.
என்ன சார் சொல்றீங்க?
அதற்கு வந்து தளபதி ஸ்டாலினும் ஆறுதல் வழங்கி கொண்டிருக்கிறார்.
இல்ல, இது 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 புதுசா இருக்கே. இல்ல சார், சார் ஒரு நிமிஷம், இது புதுசா இருக்கே. ஆதவ் அர்ஜுனுக்கு தான் பொதுத்துறை கொடுக்க போறதா தகவல் வெளியானது, நீங்க அப்படியே முற்றிலும் வேற மாதிரி சொல்றீங்களே.
இல்ல இல்ல, ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து எங்க ஐடி விங்க ஸ்ட்ராங் பண்ண போகிறார். அது வந்து தொலைநோக்கு பார்வையோடு 2026 சட்டமன்றத்திற்கு தேவையான உத்திகளை கையாள போகிறார். அதுக்காகத்தான் அவருக்கு துணை பொதுச்செயலாளர் போஸ்ட் கொடுத்திருக்கிறார் எங்க தலைவர். அதுல வந்து மாற்று கருத்தும் இல்ல. இல்லாட்டா அவர் பொறுப்பே கொடுக்காம நேரடியான எம்பி சீட்டை கொடுத்திருப்பாரு. இப்ப எம்பி சீட்டு பொது தொகுதியில வாங்கி அந்த பொது தொகுதியில எழுச்சி திரும்ப நிப்பாட்டி வெற்றி பெறும் பொழுது அது தமிழகத்திற்கே, அது தந்தை பெரியார் பூமிக்கே ஒரு சிறப்பு இல்ல. ஒரு பொது தொகுதியில ஒரு தலித்து தலைவனை நாங்க நிப்பாட்டி வெற்றி பெற்று இருக்கிறோம் என்பது வரலாறுங்க. அந்த வரலாறு செய்ய போறோம். இது எல்லாமே உளவுத்துறைக்கு முன்னுணர்ந்து விட்டார்கள். அந்த முன்னுணர்ந்ததால் தவறான கருத்துக்களை சங்கி குறுப்புகளை வைத்து அவர்கள் அடியாட்களை வைத்து பரப்புகிறார்கள். இதுதான் உண்மையான கருத்து. இதான் உண்மையான கருத்து. இதை பார்க்க தானே போறீங்க, பாருங்க, பொறுத்திருந்து பாருங்கள்.
இது நீ சொல்லக்கூடியது முற்றிலுமே எதிர்பாராத புதுசா இருக்கு.
இதுதானே உண்மை, இதுதானங்க உண்மை. இப்ப நல்லா யோசித்து பாருங்க, இன்னைக்கு தமிழகத்துல இன்னைக்கு கிடைத்திருக்க போர்காஸ்ட்ல 40க்கு 40 வருதா வரலையா? யாரும் கூட சொல்ல மாட்டாங்க, ஒரு சீட்டு கூட வராதுறான்றாங்க. 40க்கு 40 திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் இருக்கின்ற கூட்டணி வெற்றி பெறப் போகிறது அப்படின்னு வந்துருச்சு. இப்ப காங்கிரஸ்லயே அண்ணன் நம்ம போட்டிருக்கிறாப்ல, யாரு செல்வ பெருந்தகை வந்து இன்னைக்கு ஆக்கியிருக்கிறாங்க. அப்ப காங்கிரஸ் இன்னமும் ஸ்ட்ராங்கா நல்ல ஒரு புரிதலோடு எல்லாம் செயல்பட போறாங்க. இப்ப மிக சிறப்பான ஒரு நிகழ்வு நடக்க போகுது. இந்த நிகழ்வு இங்கு நடந்தால் மட்டும் இந்தியாவை காப்பாற்ற முடியாது. இந்தியாவை பூரா காப்பாற்றணும்னா தமிழகத்தை போலவே மற்ற மாநிலங்களில் நடக்கணும், மற்ற மாநிலங்களில் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேரணும். அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் நாங்க இந்த வியூகம் எல்லாம் அமைத்து உருவாக்கி கொண்டிருக்கிறோம்.
ஓ, அதற்குத்தானே அர்ஜுன் ஆளவா?
இப்ப அவங்க என்ன செய்யறாங்க?
அதற்குத்தானே ஆதவ் அர்ஜுனன் அவ்வளவுக்கு.
ஆமாங்க, அவர் பொலிட்டிக்கல்ல அந்த மேனேஜ்மெண்ட்ல ஸ்ட்ராட்டஜி அறிந்தவர் இல்ல. நிகழ்காலத்துக்கு தேவைப்படுது இல்லைங்க. அது தேவைப்படாம ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. அதாவது அரசியலே நல்லா கேட்டுங்க, எந்த ஒரு விஷன் இருக்கலாம், மிஷன் இருக்கலாம், அதை செயல்படுத்துவதற்கு வந்து ஸ்ட்ராட்டஜி வேணும், டாக்டிக்ஸ் வேணும், நம்ம இதை விட முக்கிய ஆக்ஷன் பிளான் வேண்டும். ஆனா இது எல்லாமே ஒரு சயின்டிபிக் அப்ரோச்சாக இருக்க வேண்டும். இதை கூட நான் சொல்லல, காரல் மார்க்ஸே பதிவு செய்கிறார். காரல் மார்க்ஸுடைய பழைய புத்தகங்களை வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா சயின்டிபிக்கா ஆட்சி அதிகாரத்தை எப்படி கைப்பற்ற முடியும், அதற்கு என்ன உத்தி. இப்போ ஒரு தொழிலாளி போராடுகிறான் என்றால் அந்த தொழிலாளியால் மட்டும் விடுதலை அடைய முடியாது. தொழிலாளி அல்லாதோர், விவசாயிகள், மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், இன்னமும் சிறுவர்கள் அனைவருமே இணைந்து செயல்பட்டால் தான் விடுதலையை வென்றெடுக்க முடியும். அப்படி அவர் அந்த காலத்துல சொல்றார், பொது உடைமை மலர வேண்டும் என்றால் அந்த ஆதிக்கவாதிகளை எதிர்த்து, முதலாளிகளை எதிர்த்து அனைத்து தரப்பு மக்கள் வரணும்ன்றாரு. அது மாதிரிதான் வெறும் தலித்து விடுதலைக்கு தலித்துக்களால் மட்டும் முடியாது, தலித்து அல்லாதோர், தலித்துடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஜனநாயக சக்திகள், தோழமை சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைந்தால்தான் அது ஒரு சிறப்பாக அமையும். அதை அவர் உணர்கிறார், ஆகையால் வருகிறார். அவருக்கு அதற்காக பொறுப்பு தரப்படுகிறது. இந்த பொறுப்பு கொடுத்தனால பல பருப்புகளுக்கு இப்ப தூக்கமே இல்லை. ஆமாங்க, தூக்கம் இல்லாம எங்க பார்த்தாலும்
அப்ப அவருடைய குற்றச்சாட்டில் கொஞ்சம் கூட உண்மை இல்லை.
முழுக்க முழுக்க அவர்கள் வந்து தவறான கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே, அதாவது நாங்கள் எதிர்பாராத, நாங்கள் வேற மாதிரியான கேள்வி முன்வைக்க விளைந்தோம். ஆனால் நீ சொல்லக்கூடிய முன்னெடுப்புகள், சொல்லக்கூடிய யூகங்கள் எல்லாமே ரொம்ப புதுமையாகவும் அதாவது வியூகமாகவும் இருக்கிறது. இதை அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த மாதிரியான உட்கட்சி சார்ந்த ஒரு கூர்மையான விவாத சூழல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி தோழர், நன்றி, நன்றி, வணக்கம்.